ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் எப்படி நார்த்தங்காய் ஊறுகாய் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து எங்கள் மம்மி ஸ்டைல். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு நாலு நார்த்தங்காய் எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து மீடியம் சைஸ் நார்த்தங்காய் நாலு எடுத்திருக்கோம். இது வந்து நீங்கள் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் பெருசாக ஸ்லைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். நாங்கள் இதையுமே வந்து அப்பப்போ எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் கட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு மேலே நல்லா கல் உப்பை தூவிக்கோங்க. ஏன்னா அது ஊறினா தான் நல்லா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு கொஞ்சம் சால்ட்டியாக பிடிக்கணும்னா நிறையா கொஞ்சம் தூவிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இந்த மாதிரி தூவிக்கோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கிட்ட நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி அதோட தோல் கலர் வந்து டார்க் க்ரீன்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லைட் க்ரீன் ஷேடில் மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் வர மிளகா நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. மிளகா காய வச்சு எடுத்துகிட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணதை எடுத்து ஊறுகாயில் போட்டு மறுபடியும் ஊற வைக்கணும். ஸோ இங்கே வந்து நாங்கள் நல்லா பவுடர் பண்ணி இதில் வச்சுருக்கோம். இப்போது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாயில் நல்லா கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து அதையும் நீங்கள் ஊற்றிக்கோங்க அந்த ஊறுகாயோட. இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கிட்ட ஊற விட்டோம். இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி சாஃப்டாக வந்துடும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. Thank you.